அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரூட் கஸ்டர்ட் செய்ய போகிறோம். கஸ்டர்ட் பவுடர் இல்லாமல் கஸ்டர்ட் ஃப்ளேவரில் இந்த குட்டி விலாகில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் நூறு கிராம் மக்கான் எடுத்திருக்கேன். அது கூட இருபது ஊற வச்ச பாதாம் பருப்பு, முந்திரி ஒரு பத்து, அது கூட கொஞ்சமாக குங்குமப்பூ ஃப்ளேவருக்காக போட்டு இதை வந்து நம்ம பால் ஊற்றி ஊற வைக்க போகிறோம். நல்லா சூடான பாலாக ஒரு கப் அளவுக்கு ஊற்றி நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஊற விட்டுருங்க. ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பாதி வாழைப்பழத்தை நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது பெருசாக இருக்கிறதுனால பாதி சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் ஒரு பழம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஊற வச்ச மக்கானை இதில் சேர்த்து நல்லா க்ரீமாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ திரும்பவும் இதில் சுகர் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சுகரு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா அரைச்சிட்டு ஒரு பவுலில் நமக்கு தேவையான பழங்களை துண்டு துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து வாழைப்பழம் சேர்க்கலை. ஆப்பிள், மாதுளை, மாம்பழம் மூணு பழமும் சேர்த்துருக்கேன். சிட்ரிக் ஆசிட் உள்ள பழங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த க்ரீம் அரைச்சதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சூப்பரான ஃப்ரூட் கஸ்டர்ட் கஸ்டர்ட் ஃப்ளேவர்லேயே கிடச்சிருச்சு. கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்திங்கன்னா கஸ்டர்ட் ஃப்ளேவர் கிடச்சிரும். அவ்வளோதான். Thanks for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.